நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வவ்வேல் என்று அடல் கூற்றுதைத்த பொன்னடியே வரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களமே. அப்படி சொன்ன திருவாயில்ல ஞானசம்பந்தர். காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காயின்னு அப்புறம் சொன்ன சுவாமியை சிந்திக்கிறதுங்கிறதுக்கு வந்து அரிதானது. ஏன்னா அது ரொம்ப உயர்ந்த பொருள். அதனால வந்து சிந்திப்பரியன. ஆனா அந்த வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு, சிந்திப்பவர்க்கு, அதுக்கும் அவன் திருவருள் வேணும். ஞானசம்பந்தர் திருக்கானப்பேர் தேவாரத்தில் ஒரு வார்த்தை சொல்வாரு, தலையால் வணங்குவார் தவமுடையார்களே. தலையால வணங்குறதுக்கும் எப்படி இருந்தாரு, அது தவம் செஞ்சவங்களுக்கு தான் கிடைக்கும்னாரு. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு அப்படின்னா அந்த வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்களுக்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன. அதனால சுவாமியை மனசால வழிபாடு செய்யறவங்களுக்கு சுவாமி என்ன கொடுக்காரு? முக்தி பரிசே கொடுக்குறாங்க.